வணக்கம் நண்பர்களே, நம்ம உழவன் மகன் ரியல் எஸ்டேட்க்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மாந்தோப்பு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோபால்பட்டி. இது முழுசும் 2 ஏக்கர் 26 சென்ட். தார் ரோடு பாயிண்ட் வந்து நமக்கு ஒரு 500 அடி கிடைக்கும். 2 ஏக்கர் 26 சென்ட். ஆப்போசிட்டு பார்த்தீங்கன்னாலும் மாந்தோப்பு தான். இங்கக்குள்ள 150 ஏக்கர் 200 ஏக்கர் ஃபுல்லாகவே மாந்தோப்பு தான். ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் ஒரு 500 அடி கிடைக்கும். மானாவாரி தான் நண்பர்களே, கிணறு சர்வீஸ் கிடையாது. வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குற லேண்டு ஒரு 2 ஏக்கர் 26 சென்ட் மாந்தோப்பு. இது தார் ரோடு பாயிண்ட் வந்து ஒரு 500 அடி வருங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோபால்பட்டி, நத்தம் கோபால்பட்டி.